வணக்கம். Seetha's pages April 13 super singer junior. இது வந்து சண்டே எபிசோடு. அது வந்து இன்றைக்கி பார்த்துருக்கோம். சாட்டர்டே எபிசோடில் வந்து ஜோஷிகா பாடி நிறுத்தினாங்க. ரித்தின் பாட வேண்டியது இருந்தது. ஸோ இந்த வாரம் ரித்தின் வந்து பாட வந்திருக்காரு. ஸோ இப்போ அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, 3 வாரங்கள் 3 சுற்றுகள்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் ஸ்டார்ஸ் கொடுக்குறாங்க. யார் நிறைய ஸ்டார்ஸ் வாங்குறாங்க அப்படின்றவங்க தான் ஃபஸ்ட்டு ஃபைனலிஸ்ட்டாக வரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து ரித்தின் பாட வராரு. ரித்தின் வந்து பட்டுக்கோட்டை அம்மாளு அந்த பாட்டை எடுத்து பாடுறாரு. நிஜமாலுமே ரொம்ப ரொம்ப அழகாக தான் பாடினார். ஒரு சின்ன குழந்தை எவ்வளோ சிறப்பாக பாட முடியுமோ அவ்வளோ சிறப்பாக பாடினார். ஸோ அவர் பாட்டு பாடி முடித்தார். முடிச்சுட்டு இவங்க க்ரீன் சிக்னல் யார் மேலே விழுதுன்னு பார்த்தாங்க. அது ஜோஷிகா தான். ஜோஷிகாவுக்கு தான் கொடுத்தாங்க. நேச்சுரலி ஜோஷிகா ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. ஸோ பட் கமெண்ட் வந்து சித்ராம்மா சொன்னாங்க, இவருக்கும் சொன்னாங்க, ரொம்ப அமேசிங்காக பாடுற, நீ பயங்கர பர்ஃபார்மர், நீ அந்த பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்ட் சாங்ஸ் எடுத்தீங்கன்னா நீ ரொம்ப நல்லா பாடிடுற அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் ஜோஷிகாவுக்கு சொன்னாங்க, நீ வந்து வாய்ஸ் ஓப்பன் அப் பண்ணணும், அப்போ தான் லிரிக் கிளாரிட்டி வரும் அப்படின்றது அவங்க இன்சிஸ்ட் பண்ணி சொன்னாங்க. மனோவும் சொன்னார், ரித்தினை சொன்னார், ரொம்ப நல்லா பாடின, நீ வந்து ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் வந்து பாடும்போது இருந்தது இப்போ எவ்வளோ டிஃப்ரென்ஸ்ன்னு தெரியுதா உனக்கு அப்படின்னு சொன்னார். மனோ சொன்னார், ரொம்ப அமேசிங்காக பாடினேன் அப்படின்னு சொன்னார். பட் ஜோஷிகாவுக்கு அவரும் அதுதான் சொன்னார், உன்னோட டோனல் டெக்ஸ்சர் வந்து திக்காக இருக்குது, ஸோ மெலடிஸ் பாடும்பொழுது நீ வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும், அது கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணணும் நீ அப்படின்னு சொன்னார். ஸோ அவ்வளோதான் உனக்கு, ரொம்ப நல்லா பாடின அப்படின்னாரு. ஸோ இது வந்து இவங்களுக்கு ஜோஷிகாக்குன்னு அனௌன்ஸ் பண்ண உடனே ஜோஷிகா ஓடி போய் ரித்தின் ஹக் பண்ணாங்க. ஹக் பண்ணி ஒரு கிஸ் கொடுத்தாங்க. ரித்தினும் அதே மாதிரி ஹக் பண்ணி அவங்களுக்கு ஒரு கிஸ் கொடுத்தாரு. ரித்தின் வந்து இன்றைக்கி இவங்க சொன்ன கமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்ட விதம் எனக்கு ரொம்ப பிடிச்சது. ரொம்ப ரொம்ப மெஜஸ்டிக்காக பண்ணார். அத்தனோண்டு குட்டி பையனுக்கு அப்படி ஒரு வருத்தம்லாம் வரல. ஓஹோ இதெல்லாம் என் தப்பா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி இருந்தது. ரொம்ப அழகாக எடுத்துக்கிட்டாரு. அது ரொம்ப நல்லா இருந்தது பார்க்கறதுக்கு. அடுத்ததாக வந்து பிரியங்கா பாட வந்தாங்க. நடுவில் ஏதோ மாகாப்பா பிரியங்கா அவங்க இவர் அன்லக்கி இவங்க லக்கி அந்த மாதிரிலாம் பேச்சுகள் அப்படிலாம் அதெல்லாம் ஃபன்காக போயிட்டுருக்கு. இப்போ வந்து பாடுறதுக்கு பிரியங்கா தான் வந்தாங்க. பிரியங்காவை கேட்டாங்க, உனக்கு யார் வரக்கூடாதுன்னு நினைக்கிற நீ அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அவங்க ஆத்யா தான் சொன்னாங்க. அவங்களுக்கு என்ன கேம் கொடுத்தாங்கன்னு ஏதோ ஒரு 3 பெட்டி மாதிரி வச்சுருந்தாங்க. அதில் ஒரு பெட்டியை தொடணும், அதில் யார் இருக்காங்களோ அவங்க தான் அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த டைம் அவங்க தொட போகும்பொழுது மாகாப்பா வந்து நஸ்ரீனை கேட்டார், யார் வரணும்னு நினைக்கிற நீ அப்படின்னு. அவங்க ரொம்ப அழகாக பதில் சொன்னாங்க. அவங்க சொன்னாங்க, எனக்கு தான் எனக்கு பிடிச்ச மாதிரி வரல, அவளுக்காவது அவளுக்கு பிடிச்சது வரட்டும் அப்படின்னாங்க.
பட் ஆனால் அவங்க பயப்பட்ட மாதிரியே ஆத்யா தான் வந்துட்டாங்க. ஆத்யா தான் ஃபஸ்ட்டு பாட வேண்டி வந்தது. அது வந்து மின்னல் ஒரு கோடி எந்த உயிர் தேடி வந்ததே அந்த பாட்டு ரொம்ப அழகாக பாடினாங்க. ஆத்யாவை பற்றி நமக்கு தெரியும், எதை எடுத்தாலுமே அவங்க பர்ஃபெக்டாக தான் பாடுவாங்க. அப்படியே கண்ணை மூடி லயிச்சு தான் பாடினாங்க. அவங்க ஃபுல் சாங் அப்படி தான் பாடினாங்க. ரொம்ப அழகாக பாடினாங்க. அடுத்ததாக பிரியங்கா பாட வந்தாங்க. பிரியங்கா வந்து ரோஜாவை தாலாட்டும் தென்றல் அந்த பாட்டு ரொம்ப அழகாக பாடினாங்க. இது வரைக்கும் பிரியங்கா பாடினதில் இது பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன். ரொம்ப அழகாக பாடினாங்க. என்ன எனக்கு வந்து பெரிய மிஸ்டேக்ஸ் எல்லாம் எனக்கு தோணவே இல்லை. அது ஏதோ மைன்யூட்டாக எதனா இருந்திருக்கலாம் டெக்னிக்கலி. பட் வந்து நம்ம கேட்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. ரொம்ப லயிச்சு பண்ணாங்க. அன்யூஷுவலி அவங்க வந்து அப்படியே பாட்டோடு இன்வால்வ் ஆகி ரொம்ப அழகாக பண்ணாங்க. நல்லா பாடுவாங்கன்னு தெரியும். இந்த அளவுக்கு அவங்க பாடினது இதுதான் அவங்களோட பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன் நான். அந்த அளவுக்கு பாடினாங்க அவங்க. யாருக்கு ஸ்டார் யாருக்கு க்ரீன் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஆத்யாவுக்கு தான் கொடுத்தாங்க. அது பேசும்பொழுது அவங்க சொன்னாங்க, ரெண்டுமே டஃப் சாங், ரெண்டு பேருமே ரொம்ப நல்லா பண்ணீங்க. ஆத்யா வந்து மூச்சு விடாமல் அந்த டிஃப்ரென்ஸ் தெரியாமல் பாடினது வந்து ஒரு பெரிய விஷயம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சித்ரா வந்து பிரியங்காவை ரொம்ப பாராட்டினாங்க. நீ ரொம்ப நல்லா பாடின அப்படின்னு சொன்னாங்க. அவங்க சொன்னாங்க, பிரியங்காவுக்கும் சொன்னாங்க, இது வந்து உனக்கு வந்து இது ஒரு பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ், உன்னுடைய இதில் வந்து இது ஒரு பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ், ரொம்ப நல்லா பாடினேன் அப்படின்னு தான் சொன்னாங்க. அவங்களுமே சொன்னது வந்து ஒன்று சின்ன சின்ன மைனர் மிஸ்டேக்ஸ் தான் சொன்னாங்க. அதை நீ படித்தது அந்த மாதிரி கற்றுக்கிட்டு இருக்க அது மட்டும்தான் அப்படின்னு தான் சொன்னாங்க. மற்றபடி ரெண்டு பேரையும் ரொம்ப அழகாக பாடினீங்கன்னு தான் சொன்னாங்க. இமானும் ரொம்ப அழகாக சொன்னார். பிரியங்காவுக்கு சொல்லும்போது சொன்னார், நீ ரொம்ப நல்லா பாடினீங்க, அந்த டீட்டெயில்ஸ் மட்டும் சின்ன சின்ன விஷயங்கள் தான் போயிருந்தது, you are almost there அப்படின்னு சொன்னார். அது வந்து ஒரு பெரிய பூஸ்ட் கொடுத்துருக்கோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் பார்க்குற வரைக்கும் பிரியங்காவுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் ஒரு அந்த கான்ஃபிடென்ஸ் லெவல் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதை வந்து எல்லாரும் அந்த மாதிரி சொல்லி அவங்க சொல்ல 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 அவங்க நல்லா இம்ப்ரூவ் ஆகிட்டு வராங்கன்னு நமக்கு தெரியுது. ஸோ இன்றைக்கி அவர் இமான் சார் சொன்னது ரொம்ப நல்லா இருந்தது. அவங்களுக்கு வந்து நல்ல கமெண்ட்டாக கொடுத்தாரு. ஈவன் சித்ரா கூட அவங்க ரொம்ப நெகட்டிவாலாம் இன்றைக்கி சொல்லலை, ரொம்ப பாசிட்டிவாக தான் சொன்னாங்க. ரொம்ப நல்லா இருந்ததுன்ற மாதிரி ரொம்ப என்கரேஜிங்காக தான் சொன்னாங்க. அவங்க ஆத்யாவுக்கு சொன்னார், நீங்கள் ரொம்ப நல்லா பிளெண்ட் பண்ணுறீங்க, அந்த டெக்னிக் உங்களுக்கு ரொம்ப நல்லா தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நல்லா பண்ணீங்கன்னு சொன்னார் அவருக்கு. அப்புறம் மனோ வந்து ஆத்யா ரொம்ப நல்லா பண்ணீங்கன்னு சொன்னார். தட் பிரியங்காவுக்கு சொன்னார், நீங்கள் வந்து இந்த மேடைக்கு வந்த பிறகு நீங்கள் எவ்வளோ வளர்ந்துருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, ரொம்ப நல்லா வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்துக்கள் சொன்னார். இன்னும் அடுத்ததாக வந்து லெஃப்ட் அவுட் ரெண்டே பேர் தான், அதனால் இனி ஒன்றும் பார்க்குறதுக்கே ஒன்றும் இல்லை. அருணாஸ்ரீ காயத்ரி தான் ரெண்டு பேர் இருக்காங்க. ஸோ இவங்க ஃபன் பண்ணிகிட்டே இருந்ததுனால பிரியங்கா சைடில் யாருமே இது வரைக்கும் ஜெயிக்கல, எல்லாமே தோத்துட்ருக்காங்க, ஏதோ முன்னாலேயே இதே மாதிரி நடந்தது அப்படின்லாம் சொல்லி ஒரே கலாட்டம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இவங்க ரெண்டு பேரும் வந்த உடனே ரெண்டு பேரும் ஒன்றா நின்றுட்டு இருக்காங்க. யாரும் பிரியங்கா கிட்ட போகிறதுக்கு தயங்குறாங்க. அப்புறம் பிரியங்கா, காயத்ரி உன்னை எப்படிலாம் பாராட்டினேன், வரமாட்டேன்றியே என்கிட்ட ஆத்னாஸ்ரீ ஒன்று என்னெல்லாம் சொன்னேன் நானுன்னு மாற்றி மாற்றி சொல்லி ஒரே அவங்க ரெண்டு பேருமே பயப்படுறாங்க. அப்புறம் காயத்ரி சரிக்கா என் தலையெழுத்து அப்படி தான், பரவாயில்ல நானே வந்துடுறேன் அப்படின்னு வந்தாங்க. அப்போ பிரியங்கா வந்து தலையெழுத்தெல்லாம் சொல்லிடல நீ வராத, உனக்கு சந்தோஷமாக வந்தா வா, இல்லைன்னா வர வேண்டாம் சொன்ன உடனே அவன் திரும்பி போயிட்டாங்க. நீ மாகாபா பாரு வந்தவங்களையும் இப்படி சொல்லி அனுப்பிச்சிட்டியே, உனக்கு ஆளே இல்லை, வர்றவங்களே பேசாமல் வச்சுக்க வேண்டியது தானே நீ அப்படின்னாரு. சரி போனால் போது, பாவமாக இருக்குது அவங்கள பார்த்தா நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காயத்ரி போயிட்டாங்க பிரியங்கா கிட்ட. அப்புறம் பிரியங்கா சொன்னாங்க, நிச்சயமாக நீ ஜெயிச்சிடு, மானத்தை காப்பாற்றிடு அப்படின்லாம் சொல்லி நிற்க வச்சாங்க. டாஸ் போட்டாங்க. ஃபஸ்ட்டு ஆத்னாஸ்ரீ தான். அவங்க வந்து ஏ மாண்புரு மங்கையே அந்த பாட்டு பாடினாங்க. ரொம்ப அழகாக பாடினாங்க. இந்த வாட்டி வந்து அவங்க ரொம்ப ரசித்து அப்படியே இந்த வேர்டு லிரிக் கிளாரிட்டிலாம் அற்புதமாக இருந்தது. ரொம்ப அழகாக பாடினாங்க அவங்க. அடுத்ததாக வந்து காயத்ரி போனாங்க. காயத்ரி வந்து காதலா காதலா அந்த பாட்டு, அது வந்து டூயட் சாங்கு, இதுவும் டூயட் சாங்கு. அது வந்து ரொம்ப அழகாக பண்ணாங்க. இவங்களுக்கு அந்த மெமிக்ரி எல்லாம் இருக்குது, அதெல்லாம் இருக்கிறதுனால அந்த எமோஷன்ஸ் எல்லாம் ரொம்ப அழகாக கொண்டு வந்தாங்க. ரொம்ப அற்புதமாக பாடினாங்க அவங்க. ஒரு 4 லைன்ஸ் பாடும்போதே நமக்கு தெரிஞ்சு போச்சு இவங்க தான் அப்படின்றது நம்ம ஆப்வியஸாக தெரிஞ்சு போச்சு. ஸோ ரொம்ப அற்புதமாக பாடினாங்க. ஸோ க்ரீன் கொடுத்தாங்க. க்ரீன் கொடுத்த உடனே ரொம்ப நல்லா இருந்தது. இந்த குழந்தைங்கள இந்த மாதிரி போட்டியில் பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருந்தது. ஆத்னாஸ்ரீ ஓடி வந்து கட்டி பிடிச்சிட்டாங்க. இவங்களும் அவங்கள ஹக் பண்ணாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. ஒரு பொறாமை ஒரு இதெல்லாம் இல்லாமல் அந்த குழந்தைகள் பழகிறத பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்தது. இமான் வந்து ஆத்னாஸ்ரீக்கு சொன்னார், நல்ல சாய்ஸ் ஆஃப் சாங், பட் வந்து சில இடங்களில் நான் சிங்க் மாதிரி இருந்தது அப்படின்றத சொன்னார். காயத்ரிக்கு வந்து ரொம்ப பாராட்டினார். அது ரொம்ப ரொம்ப டஃப் இந்த பிரெத் கண்ட்ரோல், ஆனால் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க அப்படின்னு பாராட்டினார். சித்ரா வந்து ஆத்னாவை சொன்னாங்க, நீங்கள் வந்து இந்த டூயிட்லாம் எடுக்கும்பொழுது எங்கே அந்த பிரேக்கப் பாயிண்ட்ஸை நீ கரெக்டாக பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
காயத்ரிக்கு சொன்னாங்க.
நான் இந்த மாதிரி ஒரு லாங் ஃப்ரேஸ் யாருமே எடுத்து நான் பார்த்ததில்லை. இந்த லாங் ஃப்ரேஸ் பிரேக் பண்ணாமல் பாடுறதுன்றது ரொம்ப பெரிய விஷயம், ரொம்ப கஷ்டமான விஷயம். அது ரொம்ப அழகாக பண்ணியிருக்கேன் நீ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாராட்டினாங்க. காயத்ரியை கேட்டாங்க, பத்தியா என்கிட்ட வந்தால் அன்லக்குன்னு நினச்சல, இப்போ பத்தியா ஜெயிச்சிட்டேன் அப்படின்னா, நான் நல்லா பாடினேன் ஜெயிச்சேன்க்கா அப்படின்ட்டாங்க அவங்க. ஸோ அதெல்லாம் இந்த கிட்ஸ் பண்ணும்போது நமக்கு ரொம்ப நல்லா இருக்குது. சத்யாலேருந்து வந்தார் அவர் மிஸ்டர் ஜாக்சன். அவங்க 3 பேருக்கு சர்ப்ரைஸ் கிஃப்ட்டுன்னு சொன்னார். ஸோ அதில் பெஸ்ட்டு யார் பாடினதுன்னு சொல்லி செலக்ட் பண்ண சொல்லி ஜட்ஜஸே சொல்லியிருந்தார். ஸோ அவங்க வந்து ஆத்யா, சாராஸ்ருதி, காயத்ரி 3 பேரையும் செலக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு வோல்டாஸ் ஏர் கண்டிஷனர் ஃப்ரீயாக கொடுத்துட்டாரு. இன்றைக்கி இவங்களுடைய ரெகுலர் பெஸ்ட் பர்ஃபார்மர் லயனட் அண்ட் ஜோஷிகா கொடுத்தாங்க. ஸோ அடுத்த வாரம் அடுத்த சுற்று. ஸோ இன்னும் 2 சுற்று இருக்குது. ஸோ முதல் சுற்றில் நம்ம பார்த்த மாதிரி லயனட், சாராசுத்தி, காயத்ரி, ஜோஷிகா அண்டு ஆத்யா 5 பேரும் இன்றைக்கி ஒரு ஒரு ஸ்டார் வாங்கிட்டாங்க. ஸோ அடுத்த 2 சுற்றுகள் இருக்குது. அந்த 2 சுற்றுல தான் நமக்கு தெரிய வரப்போகுது யார் ஃபஸ்ட் ஃபைனலிஸ்ட்டுன்னு. We are gifted to watch this. இந்த போட்டி வந்து ரொம்ப அழகாக வர வர நமக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அடுத்த வாரத்திற்காக காத்திருப்போம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.